ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நம்ம என்ன டம்ளர் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் நீங்கள் எடுக்கணும். அதே டம்ளரில் கா டம்ளர் துவரப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தப்பருப்பு போட்டுக்கோங்க. ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணி அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கணும். ஊறின நாலு மணி நேரம் ஊறினக்கப்புறம் நான் இதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதோட வந்து ஒரு எட்டு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் அதை போட்டு அரைச்சி இதை எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காலையில் ஊ இப்போ வந்து நம்ம கார்த்திகை அன்னைக்கு இந்த அப்பம் சுடுவோம். இது சாயங்காலம் தான் இந்த அப்பம் சுடுவோம். இது நீங்கள் காலையில் வந்து நீங்கள் ஊற போட்டிங்கன்னா நீங்கள் மத்தியானத்துக்குள்ளே இதை ஆட்டி இதை வந்து புழு இதை வந்து ஊற அப்படியே வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஆட்டி வச்சிட்டிங்கன்னா ஈவினிங்குள்ளே நல்லா புளிச்சிரும். அதை வந்து நல்லா நல்லா இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து அப்பத்தை சுட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாவு வச்சுருக்கேன். இதோட இப்போ நான் வந்து கொஞ்சம் பல்லு பல்லாக துருகி போட்டு தேங்காய் வச்சுருக்கேன். அது போக இது வந்து இப்படி மேலாக போட்டுக்கோங்க. ஒரு கப் போட்டுக்கோங்க. இது நல்லா இருக்கும். இதோட இப்போ கொஞ்சம் இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். நல்லா கரு கருக்குன்னு கொடுக்கறதுக்கு இதோட கொஞ்சம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு க ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, தனியாக ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதோட வந்து அதை புழிஞ்சு இதை அதோட தண்ணியில் இருக்கக்கூடாது, வெறும் புழிஞ்சு இதை மட்டும் போடணும். கடலைப்பருப்பு மட்டும் போடணும். ஸோ இதை போட்டுக்கோங்க. ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுருங்க. இது பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஒரு வால்னியில் ஒரே ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா மலமலன்னு வெடிக்கிட்டோம். நல்லா கடுகு வந்து வெடிக்கிட்டோம். வெடித்தோன்னே வந்து ஒரு துண்டு இஞ்சியும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இஞ்சியும் கருவேப்பிலையும் போட்டு இது நல்லா வந்து பொரியட்டும்.
ஸோ நல்லா பொரிஞ்சோன்னே இதில் அப்படியே போட்டுருங்க. இதை நல்லா கலரி வச்சுக்கலாம். முதல்ல அடுப்பில் எண்ணெய் வச்சுக்கோங்க. கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா இது காயட்டும். ரொம்ப காஞ்சிடவும் கூடாது, அதுக்கு காயாமே இருக்கக்கூடாது. ஓரளவு காஞ்சிடணும். காஞ்சோன்னே ஃபுல் ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேம் ஆக்கிக்கோங்க. ரொம்ப ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நம்மளோட மாவை நல்லா கலக்கி இதை வந்து சொட்டாமல் எடுத்து அப்படியே பொறுமையாக ஊற்றணும். இதை இது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பொறுமையாக பொறுமையாக ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதில் வந்து இந்த பூரிக்கெலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, எண்ணெய் எப்படி இப்படி இந்த மாதிரி எண்ணெயை இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கார அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்கும், இது கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்க, செம்மையாக சாப்பிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்க, அவ்வளோதான். நீங்கள் குத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், இவங்க நிறுத்தவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அப்பம் தான் இந்த கார அப்பம். ஸோ மறக்காமல் இதே மாதிரி ஒரு டேஸ்டியாக எம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணும், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை அப்படியே கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்கேஸ் ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக கொடுக்கும். ஸோ தேங்காய் சட்னியோட ரெசிபி பயோல லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் வேணால் நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு யம்மியாக டேஸ்டியாக ஒரு ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மறக்காமல் நம்ம வீட்டு தாத்தா பாட்டி சாப்பாடு நிகழ்ச்சியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நெக்ஸ்ட் என்ன வீடியோன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கோட சந்திக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.